நல்லா இருக்கீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க, ஜாலியாக பேசலாம் வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு வீடியோ போட்டு உங்களை எல்லாம் பார்த்து பேசி. வாங்க என்னோட லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணாதனால தான் நான் லைவே சுத்தமாக லைவும் வர்றதில்ல, வீடியோவும் போடுறதில்ல. அப்படியே நான் பாட்டுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த சேனலை கொண்டு வந்தேன். எப்படி எந்த அளவுக்கு செல்லு எடுத்து எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேனோ அதே அளவுக்கு ஆப்போசிட்டாக இப்போ மாறியாச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக வியூஸும் வரல, ஒன்றும் வரல. மணிக்கணக்கில் உட்காந்து நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன், யாரும் வரமாட்டேங்கிறீங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்? பொழைக்கிற பொழப்ப பார்க்கலாமேன்ட்டு ஏதோ ஒரு வேலை வெட்டியை பார்த்துக்கிட்டு அப்படியே வீடியோவில் வந்து கவனத்தை செலுத்தலை. வணக்கம் வாங்க எரிய இயக்கம். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கவ கவ கவன்னு வந்து சேட் பண்ணுங்க. Thank you thank you. சொல்லாமையே like பண்ணியிருக்கீங்க, thank you. யார் வந்திருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க, யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சொன்னால் தானே எனக்கு தெரியும். ரெண்டு லைக் பண்ணியிருக்கீங்க, நன்றி நன்றி. ரெண்டாவது லைக் போட்ட நல்ல உள்ளத்துக்கு நன்றி. சுதாகர் அனிதா, வாடா தங்கம் வாடா தங்கம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவ் போட்டிருந்தேன், நம்ம போய் சாப்பிட்டு இப்போ திருப்பியும் கண்டினியூ பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்சம் டைம் ஓவர் ஆயிருச்சு. சரி, இந்த மாதிரி நேரத்துலையாவது வியூவர்ஸ் வருமானு சொல்லி தான் நான் இப்போ லைவ் வந்திருக்கேன். வாங்க, நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க என்னோடய லைவுக்கு. ஃபஸ்ட் டைம்னா ஃபஸ்ட்டு இந்த லைவில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தான் வந்திருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதை சொல்கிறேன் நான். நீங்களாம் ரொம்ப நாளாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இன்னும் நிறையா பேர் என்னோடய வியூவர்ஸ், பழைய வியூவர்ஸ் எல்லாம் யாருமே வரல. யாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போகலையா என்னன்னு தெரியல. மூணு பேர் நன்றி நன்றி நன்றி. வாங்க வாங்க, சேட் பண்ணுங்க, தொடர்ந்து சேட் பண்ணுங்க. நீங்கள் சேட் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட லைவ் வந்து நல்லா ஜாலியாக போகும். சேட் பண்ணுங்க மக்களே. ஒரு மணி நேரம் உட்காந்து உட்காந்த இடத்துல உட்காந்து லைவ் போட்டாலும் முப்பது பேர் தான் மொத்தமே வியூவர்ஸே காட்டுது. என்ன பத்து பைசா அம்மா பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஆ எப்படிங்க இப்படி இருந்து என்ன செய்ய முடியும்? வியூவர்ஸ் ஷேர் பண்ணுங்க. யூடியூப் சேனல்காரவங்களே, உங்களையெல்லாம் மக்கள் நாங்கள் வர்றோம்னா ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தான் வர்றோம். இப்படி இருந்தால் எப்படி பொழைக்க முடியும் சொல்லுங்கள்? அமைதியாக கம்முன்னு உட்காந்துருந்தா எப்படி வீடியோ போகும், வியூவர்ஸ் போகும்? இப்படியே நீங்களும் அமைதியாக இருந்தால் நான் எப்படி அமைதியாக இருக்க முடியும்?
எங்க ஊர்ல ஒரு வாரமா பயங்கரமான மழை, நல்ல மழை. பாத்தீங்கன்னா மேக பனிமூட்டத்துடன் காணப்படுகிறது. செம குளிரு, பனி அப்படியே மழை பொய்யிற மாதிரி பொழியுது. சுத்தமா யாருமே இல்லையா? சரி போயிட்டு வாங்க. வர்றவங்க வாங்க, போறவங்க போங்க. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம். ஒன்றும் பண்ண முடியாது. மூணு பேர் இருக்கீங்க, யாராவது சேட் பண்ணுங்க. ஏன் இப்படி அமைதியா இருக்கீங்க? போயிட்டீங்களா? சரி போயிட்டு வாங்க, பாய். போய் தூங்குங்க போங்க. சாமிக்கண்ணு மேடம் திரும்பி வந்துட்டீங்க. நான் தான் சாமிக்கண்ணு. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டு வந்தீங்க, நீங்க சாப்பிட்டீங்களா?
திரும்பி என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் ஃபோன் பண்ணாதான் நீங்க சாப்பிடுவீங்களா? இல்லைன்னா சாப்பிட மாட்டீங்களா? அது வேறயா? அப்ப இன்னைக்கு பட்னி தான் நீங்க. நீங்க சின்ன பிள்ளைங்க அடம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு நாள் பார்த்து பழகினாலும் பாசம் பாசம்தான். பல நாள் கூட வளர்ந்து பழகினாலும் பாசம் பாசம்தான். அது தெரிஞ்சால் உங்களுக்கு போதும். உண்மைதான், உண்மைதான். உண்மையான பாசம் ஒரு நாள் இல்ல, கொஞ்ச நேரம் பேசினாவே பாசம் வந்து புரிஞ்சிடும். ஆனா கடைசி வரைக்கும் நீங்க யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே, சொல்லுங்க.
மேடம் எவ்வளோ லைவ் இருக்காங்க? எனக்கு பிடிக்கல யாரையும் அவங்கள. நான் பிடிச்சிருக்கு அதான் சொன்னேன். அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னோட லைவ் போரிங் லைவ், எனக்கே பிடிக்காது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கலகலப்பா பேசிக்கிட்டு இருந்தாதான் நம்ம லைவ் வந்து ஒரு ஜாலியா ஒரு பொழுதுபோக்கா இருக்கும். அப்படி யாரும் கமெண்ட் பண்ணல, அவங்க எதுவுமே எழுதல. நீங்க மட்டும்தான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ.
ஹசீனா ஹசீனா துகா துகர் ஹசீனா துகர் ஹாய் ஹாய் ஹசீனா, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கப்பா. மூணு பேர் இருக்கீங்க, ஆனா யாரும் சேட் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க. யாருமே லைவ்ல இல்லை, நான் மட்டும் எதுக்கு உட்காந்துருக்கணும்? சரி, போயிட்டு வாங்க, பாய். நானும் போயிட்டு வர்றேன். இவ்வளோ நேரம் லைவுக்கு வந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.